Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
விளையாட்டு அமைச்சர் உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டும் என்பது குடும்பத்தினர் விருப்பம். முதல்வர் ஸ்டாலினும் அதற்கு உறுதியளித்திருந்தார். அதை நிறைவேற்ற ஜோதிடர்கள் மூலம் நாள் குறிக்கப்பட்டது. வரும் இருபத்தி நான்காம் தேதி உதயநிதியை துணை முதல்வராக பொறுப்பேற்க வைக்கலாம் என தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு முன் இருபத்தொன்றில் சேலம் இளைஞர் மாநாட்டில் துணை முதல்வர் பதவியை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றவும் முடிவு செய்யப்பட்டது. இதெல்லாம் உதயநிதி சம்மதத்துடன் நடந்து வந்தது. இதன் ஒரு அங்கமாகத்தான் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கு பிரதமர் மோடியை நேரில் சென்று அழைத்தார் உதயநிதி. தமிழக அரசுக்கான நிதி விஷயத்தில் உதவ வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்தார். இது உதயநிதியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்வாகவே கட்சியினர் பார்த்தனர். எப்படியும் துணை முதல்வர் ஆகிவிடுவோம் என்ற நம்பிக்கையில் உதயநிதி இருந்தார். அது தொடர்பான செய்திகள் கசிந்தன. ஆனால் அதெல்லாம் வெறும் வதந்தி என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். அரசியலை தாண்டி அரசில் முதல்வருக்கு நெருக்கமாக பணியாற்றும் சில அதிகாரிகளின் ஆலோசனை மற்றும் உளவுத்துறை அறிக்கை ஆகியவைதான் முதல்வரின் மனதை மாற்றியது தெரிய வந்துள்ளது. உதயநிதியை துணை முதல்வராக்கினால் அந்த விவகாரமே லோக்சபா தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு திமுகவை எதிர்க்கும் ஆயுதமாக ஆகிவிடும். அதற்கு இடம் தரக்கூடாது என்பதே உளவுத்துறை அறிக்கையின் சாராம்சம். அதனால் லோக்சபா தேர்தல் முடிந்த பின் பார்த்துக் கொள்ளலாம் என முடிவு செய்து உதய்க்கு துணை முதல்வர் பதவி தரும் விஷயத்தை ஸ்டாலின் கிடப்பில் போட்டதால் உதயநிதி அப்செட்டில் இருப்பதாக திமுக வட்டாரங்கள் கூறின.